போராளே பொன்னழகி என் தாயே அம்மா அம்மா நடையா பாடலா அம்மா நடந்து வந்தா பார்வதி அடி பெண்ணே கருவுக்குள்ள இருந்தவனே கண்டாங்கி சேலை கட்டி என் பொன்னழகி இறந்து வர
ஏய் ஏய், அது
அழகான மார்கழி மாதத்திலே அம்மா அமாவாசை பூஜையில இந்த ஜலகண்டாபுரம் நெரும்பெட்டி வளமே வந்து 8 மாசக்கார வெள்ளக்கார ரோசக்கார வெள்ள நல்ல குதிரை ஏறி முடி எடுக்க வந்த அந்த ஜடாமுனியடா ஏறி மலை ஏறி விச்சர்வ கையிலேந்தி வேகமா வர்றாண்ட வேட்டைக்கு அந்த பம்பமணி ஓசை கட்டி அந்த உடுக்கு சத்தம் உனக்கு ஐயதோர ஆட்டம் ஆடி கருத்து கூந்த சுட்டிக்கிட்டு அவ சுருட்டி வீடு கையில் எடுத்து சுத்தி வந்தான். ஒரு பானை உனக்கு சாராயம் அந்த கருவாடு வாசனையும் அவள பொறி நான் படைச்ச காதோடு கருமணியும் அடி சாமி அடி வீச்சருவா கையிலேந்தி விளையாட வாராண்டா. அடி வீச்சருவா கையிலேந்தி விளையாட வாராண்டா. அடா அது அக்னியே நீ எழுந்து அங்கமெல்லாம் கொண்டாட வா வா. ஏய் முட்டா கண்ணழகான் கோவ கொண்டு வாராண்டா. வா பாரா மினுக்குதையா கொண்டு வா பாரா ரோசாக்கார. வா வா வா. பாசக்கார வரவில்லையோ ஆனந்தமான அண்ணலுக்கு ஆடி வருகையிலே நேரமெல்லாம் குக்குதடா வயிறு.
நேரமெல்லாம் குழுங்குதண்டா பயிறு, அங்கமெல்லாம் லிங்கமடா, அகிலமெல்லாம் பயிறு. கூப்பிட்டு நான் அழைக்க கூட போனா வருகையிலே, கூப்பிட்டு நான் அழைக்க கூட போனா வருகையிலே, கவுண்டி நல்லா நான் அழைக்க வந்த மோகம் காண. சாமி வருது, ஆடி வருது, ஆடி பாட்டம் ஆடி ஓடி வருது. சாமி வருது, ஆடி வருது, இங்க காட்டு முனியாண்டி சாமி.
பகவானா பகவானா, ஏன் உடம்பு வீணா கலைக்கிற?
போதுன்னா விட்டுறோம் சாமி. நீங்க கொடுத்த ஆசீர்வாதம் கடவுளை, நீங்க போட்ட பிச்சை
இல்லை இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி பாடணும்.
சாமி.
எனக்கு பிடிச்ச மாதிரி பாடணும்.
நீ என்ன கேட்குறே பாராட்டா
என் கண் எப்படி இருக்கும்?
சாமி.
என் வர ஆவேசம் எப்படி இருக்கும்?
ம்
என் நடை எப்படி இருக்கும்?
சரி.